ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு to கரூர் ரோடு போக்குவரத்து நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட்டு தாங்க இது. மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை தாங்க இது. இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, மேலும் இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.